சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to In-Laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் என்னன்னா முருங்கைக்காய் பருப்பு வெள்ளைக்கறி. இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இப்போ இந்த முருங்கைக்காய் பருப்பு வெள்ளைக்கறி எப்படி செய்கிறதுன்னா, நான் துவரம் பருப்பு ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து முருங்கைக்காய் ஒரு பத்து முருங்கைக்காய், ஒரு பத்து பல் பூண்டு, துவரம் பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் எண்ணெய், இவ்வளவும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு நம்ம சேர்க்க போகிறது வந்து தேங்காய் பால். என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் தேங்காய் பாலே சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் அதிகமாக நாங்கள் தேங்காய் பால் தாங்க யூஸ் பண்ணுவோம். அந்த தேங்காய் பாலில் செய்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு வந்து தேங்காய் பால் தான் பெஸ்ட்டு. இப்போ இது வந்து ரெண்டாவது பால், மூணாவது பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து தலைப்பாலுங்க. இந்த தலைப்பாலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அதுக்கு சேர்க்குறது தாளித்து தான் செய்ய போகிறேன். இப்போ இது வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எண்ணெய், இவ்வளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை எப்படி தாளித்து செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்து வச்சுருக்குறோம். அந்த எண்ணெய் அதில் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். இந்த இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் இந்த கடுகு பொரியுது. இப்போ வந்து இந்த கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். இந்த சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். இது ரெண்டும் நல்லா பொரியணும்.
இந்த ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப எல்லாம் சேர்க்க மாட்டீங்களா சார்?
இதுக்கெல்லாம் ரொம்ப எல்லாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம நான்வெஜ் செய்யும்போது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
நான்வெஜ் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் செய்ய போகிற பருப்பு வந்து துவரம் பருப்பில் மட்டும் இல்லைங்க, பாசி பருப்பு, மைசூர் பருப்புன்னு ஒன்று விற்கிது, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம்.
ஆ
நான் ஏன் இதெல்லாம் இப்போ வதக்குறேன்னா, நம்ம பருப்பும் முருங்கைக்காய் மட்டும்தான் வேக வச்சு வச்சுருக்குறோம். பருப்பு முருங்கைக்காய் பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்குறோம்.
ஆ
அதனால தான் இதெல்லாம் வதக்கி சேர்த்துட்டா நம்மளுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும்.
ம்
அதனால தான் நம்ம இப்படி செய்கிறோம். தக்காளி வதங்கினோடனே தக்காளி வதங்குற வரைக்கும்
உப்பு இந்த இதில் ஆட் பண்ணணுமா?
சொல்லிடுவோம். ஆமாம், அது கொஞ்சம் வதங்கி வரும்போது நம்ம உப்பு பருப்பில் வந்து நம்ம மைசூர் பருப்புலையும் முருங்கைக்காய் போட்டு வெள்ளைக்கறி செய்யலாம். முருங்கைக்காய் போடாமலும் நம்ம தேங்காய் பால் ஊற்றி இதே மாதிரி செய்யலாம்.
ம்
சிறு பருப்புலையும் செய்யலாம். இந்த மூணு பருப்புலையும் நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பில் தாங்க செய்கிறேன்.
ம்
இன்றைக்கி வந்து நான் துவரம் பருப்பில் தான் செய்கிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டாச்சுங்க. மஞ்சத்தூள் எடுமா, மஞ்சத்தூள் எடுமா. இப்போ இந்த மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
ம்.
உப்பு நமக்கு பத்தலைன்னா அப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ இந்த பருப்பு முருங்கைக்காய்லாம் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறதுனால குயிக்காக செஞ்சிடலாம்ல. இதை ஆ வேக வச்சு
வேக வச்சிருக்கிறேன். இப்போ இதை வேக வச்சிருக்கிற முருங்கைக்காய் பருப்பு இதில் சேர்க்க போகிறேன்.
எத்தனை முருங்கைக்காய் இப்போ சேர்த்துருக்கீங்க?
ஒரு பத்து முருங்கைக்காய், நமக்கு எத்தனை தேவையோ அத்தனை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருவோம். இதில் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, நம்மளுக்கும் நம்மள மாதிரி ஆளுகளுக்கும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த பருப்பு சேர்த்துட்டோம்ல, இந்த தண்ணி பால் இப்போ இந்த பருப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு.
ம் ம்.
பார்த்துக்கோங்க, பார்க்குறதுக்கு கூட்டு மாதிரி இருக்குது. நான் தேங்காய் பால் சேர்த்தா தான் அது பருப்பு வெள்ளைக்கறி. இப்போ பாருங்கள், நான் அந்த ரெண்டாவது பால் மூணாவது பால் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன்.
என்னடா அதிகம் தேங்காய் பால் சேர்க்குறோன்னு எல்லாரும் நினைக்கிற பட்சத்தில் வந்து, ஆனால் மலையாள மலையாளி வீட்டிலலாம் வந்து அதிகம் தேங்காய் பால், தேங்காயில் தான் எல்லா டிஷ்ஷுமே அவங்க செய்வாங்க. ஆனால் வந்து மலையாளிஸ் வீட்டில் தான் இது இவ்வளவும் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் பால், தேங்காய்லாம் நிறைய ஆட் பண்ணுவாங்க. பட் எங்கள் வீட்டில் பெரும்பாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெஜிடேரியன்லேயும் சரி அதிக டிஷ்ஷில் வந்து தேங்காய் ஆட் பண்ணுவோம். தேங்காய் சாப்பிட்றதுங்கிறது வந்து உடம்புக்கும் சரி வயிற்றுக்கும் ரொம்ப ஹெல்த்தி. அது வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கும் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் தேங்காய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அதனால தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம்.
வந்துருச்சு, கொதி வந்துருச்சு. லைட்டாக கிண்டி விடுவோம், அடி பிடிக்காத அளவுக்கு. இன்னும் நல்லா கொதிக்கணுங்க. இது இன்னும் நல்லா கொதிச்சாதான் நம்ம தலைப்பால் ஊற்ற முடியும். நல்லா கொதிக்குது பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதில் நம்ம வந்து தலைப்பால் சேர்த்துக்குவோம். இப்போ இதை வந்து நம்ம தலைப்பால் சேர்த்துக்குவோம்.
இது
சேர்த்துக்கிட்டு இறக்க போவையில் தலைப்பால் சேர்த்தாச்சு.
ம் ம்
இது காரம்
இதுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் எல்லாம் தேவை இல்லையா?
புளிப்பெல்லாம் தேவையில்லை. நமக்கு புளிப்பு தேவை அப்படிங்கிற ம பட்சத்தில் நம்ம பாதி லெமன் சேர்த்துக்கலாம்.
லெமன்
ஒரு பாதி லெமன் நம்ம சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கொதி வரணும்.
கொதி வந்த அப்புறம் ஆட் பண்ணணும்.
ஆமாம், ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கும். நம்ம திறந்து பார்ப்போம். இந்த பாருங்கள், நல்லா கொதிக்குது.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்துக்கோங்க, பருப்பு வெள்ளைக்கறி பருப்பு வெள்ளைக்கறி ரெடி.
ம்.
பாருங்கள், பருப்பும் உடையலை, குழையலை, முருங்கைக்காய் உடையலை, எல்லாமே அப்படியே அப்படியே இருக்குது.
ம்.
நல்லாயிருக்கும் இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட.
ம்.
இதில் கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது நெய் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ நான் ஒரு பாதி லெமன், கொஞ்சம் புளிப்புக்காக பாதி லெமன் சேர்த்துக்கிறேன்.
நேத்து இப்போ அந்த பருப்பு வேக வச்சு வைக்கிறீங்கல்ல, அது எப்படி அந்த பருப்பு பாதி பதத்துக்கு வேக வைக்கணுமா இல்லை நல்லா வெந்துடும்?
ஆ நல்லாவே வேக வச்சுருவோம்.
ஏன்னா இப்போ நல்லா வெந்துட்டு இன்னும் இதுலேயும் போட்டால் இன்னும் குழஞ்சிரும் இல்லையா?
இல்லை குழையாது. இங்கே பாருங்கள், குழையவே இல்லை, நல்லா இருக்குது.
சரி, அந்த பருப்பு வேக வைக்கும்போது எத்தனை விசில் விடுவீங்க?
நமக்கு நான் இன்றைக்கி குக்கரில் வைக்கலை, சாதா இந்த சட்டியிலேயே போட்டு பருப்பையும் போட்டு தண்ணி ஊற்றி.
சரி, பருப்பையும் முருங்கைக்காய் ஒன்றா சேர்த்து வேக வச்சிட்டிங்களா?
ஆமாம், பருப்பு முருங்கைக்காய் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் எண்ணெய் ஒரு பத்து பல் பூண்டு முருங்கைக்காலாம் போட்டு அந்த முருங்கைக்காய் உடையாமல் இருக்கணும்.
ம். ம். ம்.
குக்கரில் போட்டால் நமக்கு உடஞ்சிரும் முருங்கைக்காலாம்.
சரி.
இப்படி இதில் வேக வச்சு எடுத்துக்கிட்டதுனால உடையலை.
சரி.
அதுக்கப்புறமே தான் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு எதுவுமே உடையாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ பருப்பு வெள்ளைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு முருங்கைக்காய் வெள்ளைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
அவ்வளோதாங்க.
இதுக்கு தொட்டு இது வந்து அதிக காரம் இல்லாதனால இதுக்கு தொட்டுக்கிறது நீங்கள் எதாவது கொஞ்சம் ஸ்பைசியான ஒரு டிஷ்ஷாக ஏதாவது செஞ்சுக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இல்லை கத்திரிக்காய் வறுவல், அதெல்லாம் கூட சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும் அதுக்கு.
இப்போ க கத்திரிக்காய் கூட நம்ம வறுவல் பண்ணிக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும் நம்ம இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு.
ம். ம்.
காரமாக தேவைன்னா நம்ம கத்திரிக்காய் பண்ணிக்கலாம்.
அவங்க கத்திரிக்காய் சிம்பிளாக ஒரு சைட் டிஷ் மாதிரி செய்வாங்க. அது ஒரு நாள் ஒரு வீடியோவாக போடுறோம் பாருங்கள், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு. இப்போ ப இப்போ வந்து முருங்கைக்காய் பருப்பு வெள்ளைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான டிஷ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயசானவங்க குழந்தைங்களுக்குலாம் வந்து காரம் இல்லாதனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அதை. எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல டேஸ்டான டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.